வணக்கம் மக்களே! இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா, கலர் டோன் பார்த்தீங்கன்னா நமக்கு சரியா இல்ல. இத எப்படி சரி பண்ணி இந்த படத்த நல்ல ஒரு அவுட்புட் கொண்டு வரதுங்கிறத பார்க்கலாம். லேயர் போயிட்டு கர்வ்ஸ் அட்ஜஸ்ட்மென்ட் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறேன். இந்த கர்வ்ஸ் அட்ஜஸ்ட்மென்ட்ல ஆட்டோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆல்ட் பட்டன் அழுத்திட்டு ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாரி ஆட்டோ கலர் கரெக்ஷன் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வரும். இதில நாலு ஆப்ஷன் குடுத்துருப்பாங்க. எந்த ஆப்ஷன் உங்களுக்கு பெட்டரா இருக்கோ அத நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வைக்கிறேன். அப்புறம் செகண்ட் ஆப்ஷன், தேர்ட் ஆப்ஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன். இதில பார்த்தீங்கன்னா find dark and light colours அப்படிங்கிறது எனக்கு பெட்டரா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்கின் டோன் வந்து பெர்ஃபெக்ட்டா வரணும் அப்படின்னா, இதில ஸ்னாப் அ நியூட்ரல் மிட் டோன்ஸ்ங்கிறத டிக் பண்ணோம்னா ஸ்கின் டோன் பெர்ஃபெக்ட்டா வந்துரும். இப்போ நம்ம ஓகே குடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இன்னொரு கர்வ்ஸ் அட்ஜஸ்ட்மென்ட் எடுத்துக்கிறேன். இந்த கர்வ்ஸ்ல என்ன பண்ண போறேன்னா, இந்த ஸ்கின் வந்து ரொம்பவே டார்க்கா இருக்கு. அதனால என்ன பண்ணிக்கலாம், லைட்டா நம்ம என்ன பண்ணிக்கலாம், பிரைட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிரைட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், இந்த பிரைட்னஸ் வந்து இவரோட ஸ்கின் டோனுக்கு மட்டும் நம்ம வந்து அப்ளை பண்ண போறோம். இந்த மாஸ்க்க கிளிக் பண்ணிட்டு கண்ட்ரோல் ஐ குடுத்தீங்கன்னா, இந்த மாரி மாஸ்க் இன்வெர்ட் ஆயிடும். பிரஷ் டூல் எடுங்க. இங்க பிளாக் கலர் இருக்கும்போது இங்க ஒயிட் கலர் வச்சுட்டு, உங்களுக்கு அந்த டோன் எங்கெல்லாம் வேணுமோ அங்க மட்டும் நீங்க வந்து ஜஸ்ட் இந்த மாரி பெயிண்ட் பண்ணீங்க அப்படின்னா, அழகா பார்த்தீங்கன்னா, அந்த பிரைட்னஸ் வந்து நம்மளுக்கு அப்ளை ஆயிடும். ஸோ இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கிளியரா பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு. இது வந்து ஒரிஜினலு, இது எடிட்டிங். ஒரிஜினல், இது எடிட்டிங்.